வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரை, வீண் பேச்சு உன்னை தாழ்த்துகின்றது. சாதாரண வாழ்க்கை மட்டத்தில் உன்னை இருக்கும்படி செய்கின்ற ஒரு சிறு பேச்சு உனக்கு தலைவலி தலைவலி உண்டாக்குகின்றது. வயிற்றை புரட்டுகின்ற, இன்னும் தொடர்ந்தால் காய்ச்சலே வந்து விடுகின்ற ஒரு நிலை உண்டு. நான் குறிப்பிடுவது வெட்டி பேச்சுகளை. விதிவிலக்காக ஒரு சிலரை தவிர எல்லோரும் இந்த காரியத்தை செய்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அதாவது ஸ்ரீ அன்னை வந்து உரையில் ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க, எந்த விஷயங்களை பற்றி மௌனமாக இருக்க வேண்டுமோ அதை பற்றி பேசுவார்கள் அல்லது வேறு ஏதாவது அரட்டை அடிப்பார்கள். அது உனக்கு இயல்பாகி விடுகிறது. நீ அதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. ஆனால் இப்படியே சென்று கொண்டிருந்தால் உனது உணர்வு மேலேறுவதை முன் முற்றிலுமாக தடுத்து விடுகின்றாய். நீ இரும்பு சங்கிலியால் உன்னை சாதாரண உணர்வுடன் கட்டி சாதாரண உணர்வுடன் கட்டி போட்டு விடுகிறாய். அடிமனதில் செய்ய வேண்டிய வேலை முடிவு பெறாது அல்லது தொடங்கவே செய்யாது. மேலேறி செல்ல விரும்புவோருக்கு ஏற்கனவே போதுமான கஷ்டங்கள் இருக்கின்றன. அவற்றிற்கு ஊக்கம் கொடு ஊக்கம் கொடுப்பவைகளை வெளியில் வேறு தேட வேண்டுமா என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. உன்னுடைய தசைகளை வளர்ப்பதற்காக செய்யும் பயிற்சிகளைப் போல் உணர்வை எப்பொழுதும் உயர்ந்த மட்டத்தில் வைத்து கொள்வதற்கு வேண்டிய முயற்சியும் தொடக்கத்தில் ஆயாசம் தருவதாகவே இருக்கும். அது இயற்கைதான். ஆயாசமாக இருக்கிறது என்று உடல் பயிற்சியை விட்டு விடுவாயா? ஆகவே மன விஷயத்திலும் நீ அப்படியே நடந்து கொள்ள வேண்டும். உன் மனம் தாழ்ந்து போக விடக்கூடாது. வெட்டி பேச்சுக்கு இடமளி இடமளிக்க கூடாது. வெட்டி பேச்சு உன்னை தாழ்த்துகிறது. நீ யோகம் செய்ய வேண்டுமானால் அதை தவிர்க்க வேண்டும். அவ்வளவுதான். உன் சிந்தனையை விரிவடைய செய்தல். நீ ஒருவருடன் இருக்கிறாய். அந்த ஆள் ஒன்று சொல்கின்றார், நீ அதற்கு நேர் எதிராக சொல்கின்றாய். அதாவது வழக்கம் எதிர்த்து சொல்ல வேண்டும் என்பதற்காகவே சொல்வது. இரண்டு பேரும் வாதம் பண்றீங்க. நீங்கள் ஓர் உடன்பாட்டிற்கு வர மாட்டீர்கள் என்பது தெரிந்த விஷயம். சண்டை போடும் சுபாவம் உடையவர்கள் இருந்திருக்கலாம் என்றால் சண்டைதான் வரும். ஆனால் அப்படி அப்படி செய்வதற்கு பதிலாக உன்னுடைய சொந்த கருத்துகளிலே உன்னுடைய சொந்த வார்த்தைகளே நின்று விடுவதற்கு பதிலாக நீ தனக்குத்தானே இப்படி சொல்ல வேண்டும். கொஞ்சம் பொறு, அவன் ஏன் என்னிடம் அப்படி சொன்னான் என்று பார்த்து பேசலாம். நாம் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க போகிறேன். ஆம், அவன் ஏன் அப்படி சொன்னான்? ஏன் ஏன் ஏன்? பதிலுக்காக நீ ஒருமுனைப்பட வேண்டும். காரணத்தை கண்டுபிடிப்பதற்காக நீ அப்படியே நின்று கொண்டிருக்கின்றாய். அந்த ஆள் பேசிக்கொண்டே போகிறான். நீ அவன் சொல்வதை மறுத்து பேசாததால் அவனுக்கு பரம சந்தோஷம் வேற. அவன் நிறைய பேசுகிறான். உன்னை நம்ப வைத்து விட்ட நம்ப வைத்து விட்டதாக நினைத்து கொள்கின்றான். நீ அவன் சொல்வதில் மென்மேலும் ஒருமுனைப்படுகின்றாய். மெல்ல மெல்ல அவனுடைய சொற்கள் மூலம் அவனுடைய மனதினுள் நுழையும் உணர்வுடன் ஒருமுனைப்படுகின்றாய். அவனுடைய தலைக்குள் நுழைந்து திடீரென்று அவனுடைய சிந்தனை பாணி உனக்கு தெரிந்து விடுகிறது. அடுத்தாற்போல் பாரேன், அவன் ஏன் உன்னிடம் அப்படி பேசுகிறான் என்பது உனக்கு விளங்கி விடுகிறது. அதன் மேல் உன்னிடம் போதிய புத்தி சாதுர்த்தியம் இருக்குமானால் நீ இப்பொழுது புரிந்து கொண்டதை, ஏற்கனவே உனக்கு தெரிந்திரு தெரிந்திருந்ததை தன் பக்கத்தில் வைக்கின்றான். இப்பொழுது இரண்டு வகையான சிந்தனைகளும் உன் முன் நிற்கின்றது. ஆகவே அவை இரண்டையும் ஒத்துப்போக செய்யும் உண்மையை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். இதுதான் ஒருவன் தன்னுடைய சிந்தனையை விரிவடைய செய்வதற்கான வழி. வாதம் வருகிறதென்றால் உடனே அந்த கணமே மௌனமாகிவிடு. நீ மௌனமாகிவிட வேண்டும், ஒன்றும் சொ சொல்லக்கூடாது. அதன்மேல் விஷயத்தை மற்றவன் எப்படி பார்க்கின்றானோ அப்படி பார்க்க முயல வேண்டும். அதனால் உன்னுடைய கோணத்தில் இருந்து அதை பார்ப்பதை விட்டுவிட மாட்டாய். அப்படியல்லவே அல்ல. ஆனால் இப்பொழுது இரண்டையும் சேர்த்து பார்க்க உன்னால் முடியும். இப்படி செய்யும்போது நீ உண்மையாகவே முன்னேறுகின்றாய். அது உண்மையான முன்னேற்றமாக இருக்கும் என்று ஸ்ரீ அன்னை அருமையான வரிகளை சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீண் வாதமோ வீண் பேச்சோ கூடாது. அடுத்தவங்க நம்மிடம் வாதம் செய்தாலும் நம்ம அமைதியாக இருந்து அவங்க என்ன பேசுகிறா பேசுகிறாங்க என்று கூர்ந்து கவனித்தால் நாம் இந்த வாதத்தை சமாதான முறையில் கொண்டு செல்லலாம் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அடுத்த ஒரு பதிவை பிறர் விஷயத்தில் அனாவசியமாக தலையிடுதல் என்ற தலைப்பை தான் நாம் ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து பார்க்க போகின்றோம். இந்த இன்றைய பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.